வாழ்க்கை நம்மை அழுத்துகிறது. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கவலைகள். படம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே இமயமலைக்கு போயிடுறீங்களே சார், அங்க உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு கேட்டாராம். அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன பதில் சொன்னார்னா, இந்த ஓய்வு நாள் அன்னைக்கு நமக்கு மாலையெல்லாம் போட்டு நமக்கு பெரிய பெரிய போட்டோலாம் எடுத்து விருதெல்லாம் கொடுத்து வீடு மட்டும் கொண்டு விடுவாங்க. நீங்க உடனே என்னை எல்லாரும் மிஸ் பண்றாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. ஆண்கள்கிட்ட ஒரு கேள்வி, புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் இந்த கேள்வி இல்லை, அவங்க எல்லாம் இதுல கிடையாது. இங்க வந்து இளைஞர்கள் யாராவது காதல்ல இருந்தா அவங்களுக்கு இந்த கேள்வி கிடையாது. திருமணமாகி ஒரு 10 வருஷமாவது ஆயிருக்கணும், அவங்கள்ட்ட தான் இந்த கேள்வி. அந்த உறவின் உன்னதம் என்பது காலத்தால் குறைந்து போவது அல்ல, காலத்தாலே. கவிதைக்கு இறந்த காலம் என்பதே கிடையாது. அது
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
வாழ்க்கை நம்மை அழுத்துகிறது. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கவலைகள். பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு எப்படி ஓட வேண்டி இருக்கிறது. வீட்டுல பிள்ளைங்க பத்திரமா இருக்கணுமேனு குலை நடுங்க பார்த்தால் கூட பெற்றோர்களான நமக்கு பயமாகவே இருக்கிறது. எந்த நேரம் என்ன பிரச்சனை வருமோன்னு நடுங்க வேண்டி இருக்கிறது. ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள், நிறுவனங்களிலே பணிபுரிகிறவர்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இதையும் தாண்டி படிப்பதற்கு ஒன்று என்று ஒரு புத்தகத்தை எடுத்தால் கீழே வைக்கவே முடியவில்லை என்றால் என்ன காரணம்? அதுல ஏதோ ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற மட்டும்தான் தூக்கம் வரும். அது என்னன்னு தெரிஞ்சிருச்சா அப்புறம் அந்த தூக்கம் வராது. அந்த புத்தகத்தை முடிக்கிறவர். அப்படிப்பட்ட சில பேருக்கு என்னிடம் அந்த கேள்வி இருக்கலாம். இன்னுமே எப்படிங்க கல்யாண்ஜி என்கின்ற வண்ணதாசன் என்கின்ற இந்த திருநெல்வேலிக்காரனுடைய கதையை கவிதையை படித்தால் என்ன கிடைக்கும்? எனக்கு என்ன கிடைச்சதுன்னு நான் சொல்றேன். அதுதான் உங்களுக்கு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேற ஏதாவது கூட கிடைக்கலாம். என் கூட பட்டிமன்றத்தில் பேசுகின்ற அன்பு சகோதரர் திரு ராஜா அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட சிவாஜி படத்துல நடிச்சார். அதாச்சும் 12-13 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் படம் வந்து. அப்போ ஒரு முறை ராஜா அவர்கள் சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்டாரா, சார் படம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே இமயமலைக்கு போயிடுறீங்களே சார், அங்க உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு கேட்டாராம். அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன பதில் சொன்னார்னா, எனக்கு என்ன கிடைச்சதுன்றது வேற, நீங்க போனா உங்களுக்கு அதுதான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைக்கணும் இல்லை, உங்களுக்கு கிடைச்சது எனக்கு கிடைச்சது இல்லை, அவங்க அவங்களுடைய சொந்த அனுபவம்னு பதில் சொன்னார். அது ரொம்ப அழகான பதில். வாழ்க்கையில எல்லா மகத்தான விஷயங்களுக்கும் இதுதான் பதில். இதிலிருந்து எனக்கு என்ன கிடைக்கும்னா அது பொதுவானது அல்ல, அவரவர்களுக்கு கிடைப்பது அவரவர்களுக்கு பிரத்யேகமானது.
எனக்கு என்ன கிடைத்தது என்றால், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, அல்லது கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டது. தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாட்டுக்கு வெளியிலே கூட என்னுடைய அன்பு சொந்தங்கள், என்னுடைய நண்பர்கள், நீங்கள் எல்லாரும் செய்த பிரார்த்தனையை நான் மறக்கவே முடியாது. இங்கே எங்கே நெல்லையப்பருக்கும் காந்திமதிக்கும் நான் போன உடனேயே அவர் என்னுடைய பேரையும் நட்சத்திரத்தையும் சொன்னார். அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன். இங்கே தான் நிறைய பேர் அர்ச்சனை பண்ணாங்களேன்னு அவர் சொன்னார். அந்த அன்புக்கு என் வாழ்நாள் இருக்கிற வரை நான் எப்போதும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். அந்த கட்டத்துக்கு பிறகு நான் பணியாற்றி கொண்டிருந்த வங்கியிலிருந்து விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டேன். அதுவரை ரொம்ப ஆண்டுகள் ஓடியாச்சு. ஓடு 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 ஓடுன்னு ஓடிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு சின்ன பிரேக். அப்பா அந்த பணியிலிருந்து வெளியே வந்து விட்ட பிறகு இந்த ரிட்டையர், இது வந்து விருப்ப ஓய்வு, விருப்ப ஓய்வோ அது ஓய்வோ அதுலேருந்து வந்தவங்களுக்கு தான் நான் இப்போ சொல்றது நல்லா புரியும். இந்த ஓய்வு நாள் அன்னைக்கு நமக்கு மாலையெல்லாம் போட்டு நமக்கு பெரிய பெரிய ஃபோட்டோலாம் எடுத்து விருதெல்லாம் கொடுத்து வீடு மட்டும் கொண்டு விடுவாங்க. நீங்கள் உடனே என்னை எல்லாரும் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில பேர் நான் இல்லாமல் என் அலுவலகமே நடக்காதுன்னு அடுத்த நாள் போயிடும். போகாதீங்க. எதுக்கு வீடு மட்டும் கொண்டு விடுறாங்கன்னா நீங்கள் திரும்பி வரக்கூடாதுன்றதுக்காக தான் வீடு மட்டும் கொண்டு விடுறாங்க. நாம் இல்லாமலும் எல்லா இடமும் நல்லா நடக்கும்னு நம்ம தெரிந்து கொள்ளுகிற முதல் கட்டமே ஓய்வு பெற்று நாம் வருகிற போது தான். நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம், நான் தான் இந்த உலகம், ஒன்றும் கிடையாது, நல்லா நடக்கும் சாமி, நீ இல்லாட்டாலும் நல்லா நடக்கும். ஆனால் அந்த பிரிவை வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுலேயே இருந்து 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 வாழ்ந்த பிறகு அதுலேருந்து விலகுகிற போது அது விவரிக்க முடியாத ஒரு சின்ன வருத்தம் வரும். அது அப்படி அதில் ரொம்ப நாள் இல்லை எனக்கு, மிக குறைந்த நாட்கள் தான். அது இருந்த காலகட்டத்தில் அதிலிருந்து மீண்டு வர எனக்கு உதவியது அண்ணாச்சியினுடைய ஒரு கவிதை தான். அண்ணாச்சி எனக்காக அந்த கவிதை எழுதலை, ஆனால் அந்த கவிதையை படித்தப்போ நான் நினைச்சேன் எனக்காகத்தான் அண்ணாச்சி இந்த கவிதை எழுதியிருக்காருன்னு நான் நினைச்சிட்டேன். அந்த கவிதையை சொல்றேன் உங்களுக்கு. அந்த பூ அப்போதுதான் மரத்திலிருந்து விழுந்திருந்தது. நன்றாக தரையில் அமர கவனமாக சிறிது நேரம் எடுத்துக்கொண்டது. புரியுதுதானே இந்த கவிதை? ஒன்றும் கஷ்டமா இல்லையா? அந்த பூ அப்போதுதான் மரத்திலிருந்து விழுந்தது. நன்றாக தரையில் அமர கவனமாக கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டது. இதுவரை மலர்ந்திருந்ததை பற்றிய எந்த பெருமையும் அதற்கு இல்லை. இப்போது விழுந்திருப்பதை பற்றிய கழிவிறக்கமும் இல்லை. ஒரு முறை கூட தான் உதிர்ந்து விழுந்த கிளையை அந்த பூ திரும்பி பார்க்கவே இல்லை.
ஒரு முறை கூட இதுவரை அமர்ந்திருந்த கிளையை அந்த பூ திரும்பி பார்க்கவே இல்லை. அதனுடைய ஒரு இதழிலிருந்து இன்னொரு இதழுக்கு நடந்து கடந்து போன பூச்சியை அது கவனிக்கவும் இல்லை. அது அப்படியே மண்ணில் அமர்ந்திருந்தது, ஒரு விடையை சரியாக எழுதிவிட்டதைப் போல. இதுதான் அண்ணாச்சி எழுதின கவிதை. ஒரு கவிதை என்ன கொடுக்கும்னா, வாழ்க்கையை பார்ப்பதற்கான ஒரு பார்வையை கொடுக்கும். இந்த கவிதையை படிச்ச உடனே நான் என்ன செஞ்சேன், இதை கொஞ்சம் ரொம்ப டிராமடைஸ் பண்ணி சொல்றவங்க சொல்லுவாங்க, உடனே கண்ணிலிருந்து ஆறாக, அதெல்லாம் ஒன்றும் கொட்டலை. கவிதையை படிச்சா மூடி வச்சுட்டேன் புத்தகத்தை. ஒரு கவிதை நல்ல கவிதை என்பதற்கு எது உரைக்கல் தெரியுமா? அந்த கவிதையை படிக்கிற நேரம் அல்ல. அந்த கவிதையை படித்து மூடி வைத்த பிறகு உங்களுக்கும் அதுவரை ஒரு முறை கூட ஒருவேளை நீங்கள் சந்தித்திராத அந்த எழுத்தாளருக்கும் மானசீகமாக ஒரு உரையாடல் நடக்கும் இல்லையா? அதுதான் அந்த கவிதை வெற்றி பெற்ற தருணம். இந்த சம்பவம் நடக்கிறவரை அண்ணாச்சியை நான் தூரத்திலிருந்து பார்த்திருக்கிறேன்னு தவிர நேரிலே இருந்து பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பே கிடைத்தது கிடையாது. அவர் அப்படி ரொம்ப போய் எல்லாரோடையும் பேசுகிற டைப்பும் கிடையாது. ஆனா இந்த கவிதையை படித்த உடனே எனக்கு தோன்றியது, அவர் என்கிட்ட பேசியிருக்காருன்னு எனக்கு தோணுச்சு. அந்த பூ மரத்திலிருந்து விழுந்துச்சு இல்ல, விழுந்ததுல அந்த பூ விழுந்த பிறகு இதுவரை மரத்தில் இருந்ததை பற்றிய எந்த பெருமையும் அதற்கு இல்லை. அதை விட முக்கியம், இப்போது விழுந்திருப்பதை பற்றிய கழிவிறக்கமும் அதற்கு இல்லை. எல்லாவற்றை விட முக்கியம், அது அப்படியே மண்ணில் இருந்தது, ஒரு விடையை சரியாக எழுதிவிட்டதை போல. வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு எல்லாரும் நகர வேண்டும். இளைஞர்களா இருந்தாலும் நகரணும். கல்லூரியில் இருக்கிற மட்டும் கிங்கா இருப்பான். எங்க ஊரை பத்தி சொல்லலாமான்னு தெரியல உங்கள்கிட்ட. எங்க ஊர்ல எல்லாம் ரூட் கிங்னு ஒண்ணு, உங்களுக்கு தெரியாது, நீங்களாம் நல்ல ஊர். ரூட் கிங்னா என்னன்னா, அந்த கல்லூரி இருக்கிற பகுதியில போற பஸ்ல ஒரு ரூட் கிங் இருப்பான். அந்த பஸ்ஸுக்கு அவன் தான் தலை. வேற கல்லூரி மாணவர்கள் அந்த பஸ்ல ஏறிட்டா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அதெல்லாம் நடக்காது, உடனே அடிதான். அந்த 3 வருஷம் அவன் தான் ரூட் கிங்கு. ஆனா நான் யோசிச்சு பார்ப்பேன், தம்பி 3 வருஷம் கழிச்சு அந்த பஸ்ல நீ போற போது என்னடா நினைப்ப? அப்ப நீ ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது, நீ ரூட் கிங்கும் கிடையாது, ரூட் அதே தான், கல்லூரி அதே தான், நீ ரூட் கிங், அப்ப இன்னொருத்தர் ரூட் கிங்கா இருப்பான். அந்த பஸ்ல போற போது அந்த பையன் என்ன நினைச்சுப்பான்னு நான் நினைப்பேன். இப்படி இளைஞர்களா இருந்தா கூட வாழ்க்கையில ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகணும்.
பெண்களுக்கு இது இன்னும் மிக அதிகமாக நடக்கும். ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போவது அது ரொம்ப வலியா இருக்கும், சில சமயம் வேதனையா இருக்கும், பயமா இருக்கும். இங்க இருந்த கெட்டு அங்க இல்லையேன்னு தோணும், புது இடத்துக்கு நான் பழக வேணாம்னு கொஞ்சம் டென்ஷனா இருக்கும். அவங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு மெடிசன் தான் சொல்வேன், அண்ணாச்சியோட இந்த பூவை பற்றிய கவிதையை படியுங்கள், அப்புறம் வாழ்க்கையை பற்றி எந்த பயமும் வரவே வராது. ஒரு கவிதை நமக்கு எதை கொடுக்கும் என்றால் அதைத்தான் கொடுக்கும். தம்பி பேசின போது, இளையராஜா அவர்கள் பேசின போது இன்னொரு கவிதை ஞாபகம் வந்தது. கவிஞரனுடைய பேர் உடனடியாக எனக்கு ஞாபகத்துக்கு வரல, ஆனால் ரொம்ப அது மனதிலே நின்றுவிட்ட ஒரு கவிதை. அப்பாவும் பாப்பாவும் மருந்து கடைக்கு போறாங்க. அப்பாவும் பாப்பாவும் மருந்து கடைக்கு போறாங்க. வழக்கமா அப்பா எப்ப போனாலும் பாப்பாவை கூட்டிட்டு தான் மருந்து கடைக்கு போவார். அதனால பாப்பாக்கு தெரியும் அப்பா என்னென்ன மருந்தெல்லாம் வாங்குவார்னு பாப்பாக்கு தெரியும். அதனால கடைக்காரர்கிட்ட அப்பா கேட்கறதுக்கு முன்னாடியே பாப்பா சொல்லுது என்னென்ன மருந்துன்னு. அந்த தாத்தாவுக்கு பிபி மாத்திரை, அம்மாவுக்கு அனீமியா அதுக்கான மாத்திரை, இது ரெண்டுத்தையும் அந்த பாப்பாவே சொல்லுது. கடைக்காரர் எடுத்து கொடுத்த உடனே அப்பாவுக்கு ஞாபகம் வருது, இன்னொன்னு வாங்கணும்னு வீட்டுல சொல்லி விட்டுருக்காங்க. எறும்பு மருந்து கொடுங்கன்னு அப்பா கடைக்காரரை கேட்கிறார். உடனே பாப்பா கேட்டால், நம்ம வீட்டில் இருக்கிற எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பா என்று பாப்பா கேட்டார். எறும்பு மருந்து எதுக்கு வாங்குவீங்க? எதுக்கு? எறும்பை கொல்றதுக்கு. ஆனா பாப்பாவினுடைய உலகம் எவ்வளவு அழகான உலகம் பாருங்க. எல்லாருக்கும் அப்பாவுக்கு பாட்டிக்கு மருந்து வாங்கின மாதிரி தாத்தாக்கு மருந்து வாங்க, எறும்புக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு எங்க அப்பா மருந்து வாங்குகிறார் என்று பாப்பா நினைக்கிறாள். அந்த கவிஞர் சொல்லுகிறார், பேசாமல் இந்த உலகத்தை குழந்தைகளிடமே கொடுத்து விடலாமே என்று அந்த கவிஞர் கவிதையை முடிக்கிறார். நான் கவிதை கேளுங்கள் என்ற தலைப்பை ஏன் கொடுத்தேன் என்றால், கவிதைகள் வாழ்க்கையை அழகாக்குகின்றன. வாழ்க்கையிலே ரசிப்பதற்கு எவ்வளவோ இருக்கிறது, இவ்வளவெல்லாம் இருக்குன்னு தெரியாமலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்க ஆண்கள் நிறைய பேர் இருக்கீங்க, பெண்களும் நிறைய பேர் இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆண்கள்கிட்ட ஒரு கேள்வி, பெண்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு, அது அப்புறம் கேட்கிறேன். ஆண்கள்கிட்ட ஒரு கேள்வி, புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் இந்த கேள்வி இல்லை, அவங்கெல்லாம் இதுல கிடையாது. இங்க வந்து இளைஞர்கள் யாராவது காதல்ல இருந்தா அவங்களுக்கு இந்த கேள்வி கிடையாது. திருமணமாகி ஒரு 10 வருஷமாவது ஆயிருக்கணும், அவங்கள்ட்ட தான் இந்த கேள்வி. சில டிக்கெட்லாம் 20-30 வருஷம் ஆனதெல்லாம் இங்க இருக்கு, எல்லாருக்கும் சேர்த்து இந்த கேள்வி. திருமணமான புதுசுல மாமனார் வீட்டுக்கு போயிருப்பீங்க, என்னங்க போயிருக்கீங்க தானே? போயிட்டே இருக்கேன்றாரு தாத்தா. கரெக்ட்.
அது அது அவர்களுக்கு வாய்த்த மாமனார்களை பொறுத்தது, நான் என்ன சொல்ல முடியும்? மாமனார் வீட்டுக்கு போயிருப்பீங்க, உடனே அவங்க அப்பதான் புதுசா கல்யாணம் ஆன மனைவி தானே, அது வந்து சமையல் கட்டுக்கு அங்கேயும் உடனே மாமியார் கூட, ஏய் வீட்டுக்காரருக்கு போய் காஃபி கொடு, வீட்டுக்காரருக்கு போய் இந்த அல்வா வாங்கி வச்சிருப்பீங்க, திருநெல்வேலிக்காரங்களா இருந்தா நாங்களாம் வந்தால் தான் வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க, அல்வா கொண்டு போய் கொடு. உடனே அந்த அந்த பொண்ணு வந்து அவன் வீடு தானே, அதனால அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வருவா. இப்போ போயிட்டு போயிட்டு வரும்போது திரும்பி திரும்பி பார்க்க முடியாது, கொஞ்சம் எல்லாரும் கலாட்டா பண்ணுவாங்கல்ல, திரும்பி பார்க்கணும்னு தான் இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு தலை இப்படி வச்சுட்டு பார்க்காம இருப்பாங்க. ஆனால் அவ கையில் அன்னைக்குன்னு நிறைய வளையல் போட்டிருப்பா, அப்போதானே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு 6 வளையலாவது போட்டிருப்பா கைக்கு. அந்த வளையல்கள் ஒன்றோடு ஒன்று மோதுகிற சத்தம் உங்கள் காதிலே விழுந்த போது இந்த உலகத்தில் இதை விட இனிமையான கவிதையே கிடையாதுன்னு நினைச்சீங்களா இல்லையா? என்னங்க இவ்வளவு கம்மியா கை தட்டுறீங்க? இப்ப கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சு, இப்போவும் அந்த அம்மா 6 வளையல் போட்டிருக்கு. அது சமையல் கருப்பு அருப்பு டப்பாவை எடுத்து கடுகு டப்பா அது வதக்குது, பாலை இறக்கி வைக்குது, அங்கிட்டும் இங்கிட்டும் நடக்குது, கண்ணு நங்கு நங்கு சத்தம் கேட்குது, காதுல விழுது, உங்களுக்கு விழுது. உடனே ஒருத்தர் சொல்றாரு, அந்த அம்மா கத்துற கத்தல இந்த சத்தம் எப்படி என் காதுல விழுன்ற. ஆனா அது எவ்வளவு பெரிய கவிதை இல்லை அது. அது அந்த உறவின் உன்னதம் என்பது காலத்தால் குறைந்து போவது அல்ல, காலத்தாலே விகசிப்பது, காலத்தாலே இன்னும் பெருகுவது. இது எப்ப தெரியும்னா ரொம்ப முதுமை வந்த பிறகுதான் அது தெரியும். ரொம்ப முதுமை வந்த பிறகுதான். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம்னு வள்ளுவர் எழுதினாரு. இதை விட ஒரு பெரிய கவிதை இந்த உலகத்துல இதுவரை நான் பார்த்தது. ஒரு பெரிய காதல் கவிதை. என்ன பொருள்? அனிச்சம். அனிச்ச மலர் இருக்குல்ல, அனிச்ச மலரை பத்தி என்ன சொல்லுவாங்க? முகத்து பார்த்தாலே வாடிடும், அவ்வளவு மென்மை, சோ சட்டில், டெண்டர். அனிச்சமும் அன்னத்தின் தூவி, அன்னப்பறவையினுடைய சிறகு, அன்னப்பறவை ரொம்ப மென்மையானது, அதனுடைய சிறகு ரொம்ப ரொம்ப மென்மை. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம்னு வள்ளுவர் தாத்தா எழுதியிருக்கார். ஒரு காதலி இருந்தாலும் அவளுடைய பாதம் வந்து அவ்வளவு சாஃப்டா இருக்குமா. இந்த அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் கூட அவளுடைய காலுக்கு முள்ளு குத்தினா மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு கவிதை. கவிதை புரியுதா இல்லையாங்க?
அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். நெருஞ்சின்றது முள்ளு. அந்த நெருஞ்சி மரத்துல முள் செடியில அந்த பழம் அதுவும் முள்ளு முள்ளா இருக்கும். அவ காலுக்கு அதுவே கடினமா இருந்ததுன்னா அவ எவ்வளவு மென்மையானவள். இந்த கவிதையை படிக்கிற போது உங்க வயசை பொறுத்து ஒண்ணு ஏத்துப்பீங்க, இல்லை ஏத்துக்க மாட்டீங்க. உங்க எல்லாம் இந்த கல்லூரி வயதுல இளைஞரா இருக்கீங்க, யாராவது ஒரு பொண்ணு காதலிக்கிறா இல்ல காதலிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குன்னா இந்த கவிதை ஆமா இல்ல ரொம்ப அவளுடைய பாதங்கள். அது கல்யாணம் ஒரு 10-15 வருஷம் ஆமா இதனுடைய காலுக்கு இது வேற யாக்கும் அப்படின்னு தோணும். எனக்கு இந்த குறள் வந்து சரியா புரிஞ்சதில்லை. இதெல்லாம் ஓவர் பில்டப்பா இருக்குங்க, இந்த கவிஞர்கள்லாம் ஆனாலும் ரொம்ப எழுதுறாங்க அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த கவிதையினுடைய பொருள் என்னன்னு திடீர்னு எனக்கு ஒரு முறை புரிந்தது. எங்க அம்மா இறந்து போவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் முன்னாடி அவங்க முடியாம இருந்தாங்க, ரொம்பவே முடியாம இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப எந்திரிச்சு நடமாட்டம்லாம் கம்மியாயிருச்சு. எல்லாமே வந்து எனக்கு அலர்ஜியா இருக்கும்பாங்க. ஒரு சாதாரண போர்வையை போத்தினா கூட ஐயோ ரொம்ப அலர்ஜியா இருக்கு, இதை எடுத்துருமா. ஆனா வேற ஒரு போர்வையை போத்தினா அதுவும் எவ்வளவு சாஃப்டா நீங்க எதை போத்தினாலும் ஹார்டா இருக்கு ஹார்டா இருக்குமாங்க, ஐயோ ரொம்ப கடினமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அம்மா பக்கத்துல நான் தான் இருந்தேன். அப்போ அம்மா சொன்னாங்க வழக்கம் போல, ஐயோ காலெல்லாம் ரொம்ப கடுமையா இருக்கு, இந்த பில்லோவை வேணா மாத்துன்னு அம்மா சொன்னாங்க. நான் எனக்கு கொஞ்சம் அம்மா சாஃப்டா தான் அம்மா இருக்கு, இதை விட எப்படிம்மா சாஃப்டா இருக்கு? எங்க அப்பா வந்து உட்காந்தார், நீ போ நான் பார்த்துக்கிறேன்ட்டார். நான் அவங்க 2 பேரையும் அந்த ரூம்ல விட்டுட்டு நான் வெளியில வந்துட்டேன். ஆனா முழுக்க வெளியில வரல, அங்கதான் நின்றுட்டு இருந்தேன். எங்க அப்பா வந்து அம்மாவுடைய பக்கத்துல உட்காந்து அம்மாவுடைய அந்த 2 பாதங்களையும் தன்னுடைய கையில எடுத்துக்கிட்டு, அவர் ஒரு டவல் மாதிரி ஒன்று போட்டிருந்தார், அதை கொஞ்சம் சுருட்டி அதை அந்த பாதத்துக்கு கீழே எங்க அப்பா வச்சாரு. நான் அதுக்கப்புறம் அங்கே நிற்கலை, அது அவர்களுக்கான பிரத்யேகமான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் 3 மாசத்துக்குள்ள எங்க அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு அந்த திருக்குறளுக்கு அப்பதான் எனக்கு அர்த்தம் புரிஞ்சுது. இது இளம் காதலர்களுக்கு சொல்லப்பட்டதல்ல, ரொம்ப முதுமையிலே அந்த 2 உயிர்களும் ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு வாழ்கிறதல்லவா, ஒன்றிலிருந்து ஒன்று விடை பெற்று போய்விடுமோ என்ற தவிப்பின் விளிம்பிலே வாழுகின்ற முதுமை காதலர்களுக்காக எழுதப்பட்டது அந்த குறள் என்பது அப்போதுதான் எனக்கு புரிந்தது. இப்ப அந்த குறளை யோசிச்சு பாருங்க. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். எங்க அம்மாவுக்கு எவ்வளவு சாஃப்டா கொடுத்தாலும் அது கஷ்டம் தோணுச்சு. ஆனா அப்பாவினுடைய கையை பிடிச்சு அவர் அந்த டவலை வச்ச போது எங்க அம்மா அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. அந்த கட்டத்துக்காக எழுதப்பட்ட குறளாக அது ஏன் இருக்கக்கூடாது?
அப்படிதான் இருக்கலாம். ஒருவேளை வள்ளுவர் நம்ம நினைச்சதை விட வயசான தம்பதிகளை பார்த்து கூட அந்த கவிதையை எழுதியிருக்கலாம் தானே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா அம்மாவுடைய வீட்டுல நடந்தது வள்ளுவருக்கு எப்படி தெரியும் என்றால், கவிதைக்கு இறந்த காலம் என்பதே கிடையாது. அது நித்தியமான நிரந்தரத்துவமான நிகழ்காலத்தில் மாத்திரமே ஜீவித்திருப்பதுதான் கவிதை. அப்ப ஏன் கவிதையை படிக்க வேண்டும் என்றால், நம்முடைய அன்றாட வாழ்க்கை நம்மை சுற்றி ரொம்ப கடுமையா இருக்கு. இன்னும் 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 கடுமையாகி கொண்டே போகிறது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.